கார்த்திகை தீப திருநாளை ஒட்டி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அகல் விளக்கு செய்யும் பணிகள் தீவிரம் களிமண்ணால் செய்யப்பட்ட அகல் விளக்குகளுக்கு மக்கள் மத்தியில் குறைந்து விட்டதாக மண்பாண்ட தொழிலாளர்கள் வேதனை கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு ஆண்டுதோறும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மண்பாண்ட தொழிலாளிகள் அகல் விளக்குகள் செய்வதில் தனி ஆர்வம் காட்டுவது உண்டு கார்த்திகை திருநாளினை குறிவைத்து கிருஷ்ணகிரி மட்டுமின்றி குந்தாரப்பள்ளி கொண்டப்பள்ளி வெண்ணப்பள்ளி கம்பம்பள்ளி பந்தாரப்பள்ளி என மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் மண்பாண்ட தொழிலாளர்கள் அகல் விளக்குகள் செய்வதை வாடிக்கையாக கொண்டுள்ளனர் மேலும் இம்மாவட்டத்தில் தயாரிக்கப்படும் அகல் விளக்குகள் சேலம் தர்மபுரி வேலூர் திருவண்ணாமலை திருப்பத்தூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு அனுப்பப்பட்டு வருகிறது கார்த்திகை தீபத் திருநாள் இன்றும் ஒரு சில நாட்கள் மட்டுமே உள்ளதால் மழையால் அகல் விளக்குகள் செய்வதில் கஷ்டம் ஏற்பட்டு உள்ளது இது குறித்து மண்பாண்ட தொழிலாளிகள் கூறுகையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் களிமண்ணால் செய்யப்படும் அகல் விளக்குகளுக்கு அதிக மவுசு இருந்து வந்ததால் வெளி மாவட்டங்களில் இருந்து வியாபாரிகள் நேரடியாக வந்து கொள்முதல் செய்வது உண்டு ஆனால் தற்போது களிமண்ணால் செய்யப்படும் அகல் விளக்குகளுக்கு மக்கள் மத்தியில் மவுசு குறைந்ததன் காரணமாக அகல் விளக்குகளின் விற்பனையும் குறைந்துவிட்டது நூற்றுக்கும் மேற்பட்ட மண்பாண்ட தொழிலாளிகள் அகல் விளக்குகள் செய்து வந்த நிலையில் தற்போது விரல் விட்டு என்னும் வகையில் தான் தொழிலாளிகள் அகல் விளக்குகள் செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளனர் மேலும் மூலப்பொருட்களின் விலை ஏற்றம் ஏரிகளில் களிமண் எடுப்பதில் இருக்கும் பிரச்சனை போன்ற பல்வேறு காரணங்களால் மண்பாண்ட தொழில் மிகவும் நலிவுற்ற நிலையில் இருப்பதாக மண்பாண்ட தொழில் மிகவும் நலிவடைந்து விட்டதாக தொழிலாளிகள் வேதனையுடன் குறிப்பிட்டனர் என் பேர் தண்டபாணி இங்கே ஊர் வந்து கிருஷ்ணகிரி கிருஷ்ணகிரியில் வந்து பழையப்பேட்டை திருநீலகண்ட தேர்வுன்னு இங்கே வந்து மண்பாண்ட சேர்வு வந்து ஒரு ஒரு ஊடாட்டம் இருக்குது இந்த பக்கம் அந்த பக்கம் ஆனால் இப்போதிக்கி அந்த மண்பானை செய்கிறவங்க யாரும் இல்லை இந்த இந்த மாதிரி பொங்கல் டைமில் பானைக்கு செய்கிறோம் அந்த பானைக்கு மண்ணுங்க சரியாக கம்மி தாசி கிடைக்கிது ஏரிலும் இந்த மாதிரி இது என்ன இப்போ இந்த மாதிரி விளக்குங்க அகல் விளக்கு வந்து நாட்டு விளக்கு செய்கிறதுக்கு இந்த மாதிரி இப்போ முக்கால் ரூபாயில் இது வந்து பாரு இந்த மாதிரி நாட்டு விளக்கு வந்து இதுதான் பாரம்பரிய மண் விளக்கு இப்போ வந்து இருக்குது வந்து பாருங்கள் இந்த மாதிரி டிசைன் விளக்குங்களாம் டிசைன் விளக்குங்கள்லாம் இந்த மாதிரி வந்துக்கிறதுனால இந்த மாதிரி அக அகல் விளக்குங்க வந்து யாரும் இப்போ சரியாக விரும்புறதில்ல எல்லாம் இப்போ டிசைன் மாடலுக்கு பாருங்கள் இது மாதிரி ஒவ்வொரு மாடலுக்கு இது அதே மண்ணில் செஞ்சா கூட யார் மண்ணுக்கு வந்து அவ்வளோ எடுக்கும் மண்ணு இந்த மாதிரி இதாகனதுனால என்னாச்சு எங்களோடய தொழில் வந்து ரொம்ப இதாகிட்டிருந்துச்சு ரொம்ப இழிபட்டு இருக்குது இப்போ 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 ஒரு வராங்க இந்த மாதிரி டிசைன் விளக்கு தான் மூட்டைங்க எடுத்துன்னு போகிறேன்றாங்க எங்கள் மாதிரி விளக்குங்கெல்லாம் முன்ன வந்தால் சூளை போட போடவே எனக்கு அஞ்சு மூட்டை கொடு பத்து மூட்டை கொடுன்னு கேட்பாங்க இப்போ வந்து யாரும் இப்போ ஜனங்கள் யாரும் இந்த மாதிரி வந்து அகளுக்குன்னு வர்றதில்லை எல்லாம் வெளியில் வராங்க எல்லாம் அங்கங்கே வாங்கி வச்சின்னுக்குறாங்க இந்த மாதிரி டிசைன் விளக்கு அங்கேருந்து ஃபோன் போட்டு அப்படி அப்படியே எல்லாருக்கும் கொடுத்துட்றாங்க இங்கே வந்து தெருவில் வந்து இந்த மாதிரி மண் விளக்குன்னு வந்து கேட்குறக்கு வரல சார் வந்து வருஷத்துக்கு ஒரு இரு பத்து பாஞ்சு வீடாடு செய்வாங்க இப்போ முன்ன மாதிரி யாரும் இந்த விளக்குங்க கேட்கறதில்ல இந்த விளக்கு ஒன்றும் இல்லை எங்கள் முண்பாண்ட தொழிலுக்கே இப்போ முன்ன மாதிரி யாரும் செட்டி பானைங்க கூட வந்து வாங்கத்துக்கு ரொம்ப இல்லை அந்த பொங்கல் டைமில் கூற பானைங்க கூட பெரியவங்க செஞ்சதோடு சரி இப்போ எங்களுக்கு கூட அந்த பானைங்கள்லாம் செய்ய தெரியாது ஏன்னா சின்ன சின்ன சோப்பு இது மாதிரி தான் செய்கிறோம் முன்ன மாதிரி செய்கிறதுக்கு ஆளுங்களும் இல்லை உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க